Kovai voice.
Rotary down டவுனின் நான்காவது வாக்மேன் ரோடோ ஆர் ரன். கோவை டவுன் டவுன் ரோட்டரி கிளப்பின் நான்காவது பதிப்பு வாக்மேன் ரோடோ ரைட் ஆர் ரன் நிகழ்வானது கோவை ஆர்கே நிறுவனங்களின் விளையாட்டு மைதானத்தில் காலை 6 மணிக்கு தமிழ்நாடு கட்டுப்பாட்டு அறை ஐ.ஜி.வி.பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் தலைமை வனக்காப்பாளர் டாக்டர் வி.எஸ்.செந்தில்குமார் ஐ.எஃப்.எஸ் காவலர் பயிற்சி பள்ளி முதல்வர் ஏ.டி.எஸ்.பி. செட்ரிக் மற்றும் அவர்களது வீரர்கள் இதில் முக்கிய பங்கு வகித்தனர். ரோட்டரி ரைட் ஆர் ரன் திட்டத்தின் தலைவர் லட்சுமி நாராயணன் திட்டத்தின் நோக்கம் குறித்து தெரிவிக்கையில், கோவைக்கு அருகிலுள்ள ஏழை எளிய 8 முதல் 14 வயதுள்ள சிறப்பு குழந்தைகளுக்கு உபகரணங்கள் வழங்க உதவி பெறும் நிகழ்வாகும். இதில் திரட்டப்படும் நிதி வீல்சேர், கால் வளைந்த குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் செய்யவும் அவற்றை வழங்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை 500க்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். மேலும் இந்த நல்ல நோக்கமானது தொடர்ந்து நடைபெற வாகாமான், பாரதா ஸ்டேட் வங்கி, கைலாஸ் பிரபட், பியூட்டிவஸ், ஆர்.கே. சண்முகம் செட்டியார் பள்ளி, ஒண்டர் டைமண்ட்ஸ், கேப்சர் SNQS VGM மருத்துவமனை, கிளாஸ்டர் மீடியா கல்லூரி மற்றும் ரேடியோ சிட்டி உள்ளிட்டோர் ஸ்பான்சர்களாக இருக்கின்றனர். இந்த நடைபயிற்சி, ஓட்டம் மற்றும் சைக்கிளிங் போட்டிகளில் பங்கேற்போருக்கு சான்றிதழ், மெடல், டி-ஷர்ட்கள், சாக்ஸ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் கௌரவ விருந்தினர்களாக மாருதி, கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் வரதராஜன், ஷியாம் சங்கர், ராமகிருஷ்ணன், விக்னேஷ் மற்றும் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள், போட்டியாளர்கள் உட்பட 1200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
Kovai voice.